இனிய தேவ பிள்ளைகளே, இன்ப இயேசுவின் ஈடற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? இது பிசாசு தேவ மனுஷனாகிய யோபுவை குறித்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. பிசாசு பார்க்கிறான், யோபு தேவனுக்கு பயந்து நடக்கிறான். பயந்துன்னு சொன்னா கர்த்தரை கனப்படுத்தி நடக்கிறான், கர்த்தரை சேவிக்கிறவனாக இருக்கிறான். இதுதான் பயந்து நடக்கிறான். இத பிசாசு பார்க்கிறான். பார்த்து விட்டு யோபுவை குறித்து ஆண்டவர்கிட்ட சொல்றான், ஆதாயம் இல்லாமலா யோபு உம்மை சேவிக்கிறான், ஆதாயம் இல்லாமலா யோபு உம்மை சேவிக்கிறான். அப்ப பிசாசு ஒரு காரியத்தை பார்க்கிறான், யோபு கர்த்தரை சேவிக்கிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது எவ்வளவு பெரிய அற்புதமான சாட்சி. யாரை குறித்து? யோபுவை குறித்து. பிசாசு என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஆதாயத்துக்காக சேவிக்கிறான், இல்லைன்னா ஆண்டவரை பிளீஸ் பண்றதுக்காக சேவிக்கிறான், என்ன வேணாலும் சொல்லட்டும். மொத்தத்துல யோபுவை குறித்து ஒரு அருமையான சாட்சி, யோபு ஆண்டவரை சேவிக்கிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்திருக்கிறார். உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிறவன், பூமியில அவனை போல ஒருத்தன் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் சாட்சி கொடுத்தார். ஆனால் அவனுக்கு எதிராளியாயிருக்கிற பிசாசு அவனை குறித்து கொடுத்த சாட்சி இருக்கு பாருங்க, அதுதான் மிக மிக முக்கியம். ஆண்டவர் தன்னுடையவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார், பிசாசு ஆண்டவருடையவனை குறித்து சாட்சி கொடுக்கிறான். அன்பானவர்களே, சத்துருக்கள் கிட்ட இருந்து சாட்சி பெறணும்.
சவுல் தாவீத சத்துருவா நினைச்சான். ஆனால் அந்த தாவீதை குறித்து சவுல் சாட்சி கொடுக்கிறான். என்ன சாட்சி கொடுக்கிறான் தெரியுமா? தாவீதே, நீ என்னை காட்டிலும் நீதிமான். தாவீதே, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு உலகத்துல நிறைய சத்துருக்கள் இருக்காங்க. நம்ம யாரையும் சத்துருக்களா நினைக்க கூடாது. ஆனா நம்மை சத்துருக்களா நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சத்துருக்கள் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கக்கூடிய வகையில, வெளியில சொல்லாட்டியும் பரவாயில்ல, நம்மை குறித்து நல்ல ஒரு நிலைமையிலே சாட்சி கொடுக்கின்ற வகையில், அவங்க நினைக்கக்கூடிய வகையிலேயாவது நம்ம வாழ்க்கை காணப்படணும். சத்துருவின் சாட்சி பெற்று அனுபவிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, உலகத்துல நாங்க உங்க பிள்ளைகளாய் இருக்கணும்னா உங்களை நாங்க சுமக்கிறவங்க என்பதற்கு அடையாளமே சத்துரு கிட்ட இருந்து எங்களுக்கு சாட்சி வேணும். வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகள் நாங்க ஒவ்வொருவரும் சத்துருவினிடத்திலே சாட்சி பெறக்கூடிய வகையில, ஒருவேளை எங்களை குறித்து வெளியில அவர்கள் சாட்சியாக சொல்லாம இருக்கலாம், ஆனால் மனதில கூட அவங்க நினைக்கணும், இவன் என்னை காட்டிலும் நீதிமான், நல்லவன், ஆண்டவருடைய மனுஷனா இருக்கிறான் என்று சொல்லி எங்கள் தன்மைகள், சுபாவங்கள், குணங்கள் இவைகளினாலே சாட்சி பெற, கர்த்தாவே உம்மை சேவிக்கிறதுனாலே இவ்வித குணங்களை பெற்று சாட்சியாயிருக்க உதவி செய்யும், ஆசீர்வதியும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.